ஹை கைஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் ஒரு புது வீடியோ. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஈவினிங் டைம் இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்தது. இந்த மாதிரி நாங்கள் ஒரு கிக் ஸ்டார்டர் கம்பெனி, எங்கள்கிட்ட உங்களுக்கு பார்ட் டைம் ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் இருந்தது. சரி ஓகே, பார்ட் டைம் ஜாப் தானே பண்ணலாமே அப்படின்ட்டு நானுமே ஓகே சொன்னேன்.
ஓகே.
அப்புறம் என்ன ஒர்க் அப்படின்றதெல்லாம் நான் அவங்கக்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு நம்ம ரிவ்யூ பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு ஒரு ரிவ்யூக்கு ஐம்பது ரூபா கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நம்ம ஸ்டார் ரேட்டிங் கொடுப்போம் இல்லைங்களா மேப்பில், ஸோ அந்த ஒர்க்கு தான் சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதில் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு one fifty to three hundred வரைக்கும், சாரி த்ரீ தௌசண்ட் வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அதில் போட்டிருந்தது.
அருமையான தொழிலா இருக்கியா? இது தெரிஞ்சிருந்தா வந்த அன்னைக்கே இந்த வேலையில சேர்ந்து காசு பணத்தை சம்பாரிச்சு ஊர்ல வீட கட்டியிருப்பனையா, தெரியாம போச்சு.
அதுக்கப்புறம் என்னோட ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்டாங்க. ஏஜ் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நான் அதெல்லாம் அவங்களுக்கு வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் நான் திரும்ப கேட்டேன், இது என்ன கம்பெனி அப்படின்றத நான் அவங்கக்கிட்ட கேட்டேன். ஸோ அதுக்கு அவங்க திரும்பவும் அந்த ஃபர்ஸ்ட் சென்ட் பண்ண மெசேஜ் தான் மென்ஷன் பண்ணி இது ஒரு கிக் ஸ்டார்டர் கம்பெனி அது இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன ஒர்க் பண்ண எப்படி பண்ணன்ற ஒரு சாம்பிள் ஒன்று எனக்கு அவங்க சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு லிங்க் எனக்கு சென்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்டு. ஓகே, நான் வந்து ஒர்க்கில் இருக்கேன், நான் சீக்கிரமாக உங்களுக்கு நான் வந்து சென்ட் பண்ணுறேன், அதாவது ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணி சென்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் போட்டேன். ஆனாலுமே அவங்க திரும்ப திரும்ப ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பத்து நிமிஷம் கழிச்சு திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்டே இருந்தாங்க. சொல்லிட்டு மூணு ரிவ்யூவுமே நான் வந்து போட்டு கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கு நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணிட்டேன். சென்ட் பண்ணதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னா, ஓகே நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வந்து பேமெண்ட்டுக்கு நாங்கள் வந்து ஒரு பில்லிங் கோடு ஒன்று கொடுக்குறோம், நீங்கள் டெலகிராமில் இருக்கீங்களா அப்படின்ட்டு கேட்டாங்க. ஆ ஓகே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, டெலகிராமோட ஒரு ஐடி ஒன்று கொடுத்தாங்க. அந்த ஐடியில் போயிட்டு நாங்கள் கொடுக்குற அந்த பில்லிங் கோடு நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு அந்த ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் அமௌண்ட்டை உங்களுக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
பாஸ்வேர்டு
சிவாஜி வாயில ஜிலேபி.
எது ஜிவாஜி வாயில ஜிலேபி?
எனக்கு சிவாஜியும் ஜிலேபியும் பிடிக்கும். என்னன்ற கோபால்.
அதுக்கு மம்முட்டி வாயில மஸ்கோ தல்வான்னு வச்சிருக்கலாம். ஓகே.
அதுக்கப்புறம் நான் டெலகிராமில் அவங்க சொன்ன அந்த அக்கௌண்ட் ஐடிக்கு போயிட்டு நான் மெசேஜ் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த பில்லிங் கோடும் நான் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணேன். சென்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க என்னோடய பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டாங்க. ஸோ அதையுமே நான் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குரூப்போட லிங்க் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதாவது அவங்களோட இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக, அதாவது ஒரு கம்யூனிட்டியாக இருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு ஒரு குரூப்போட லிங்க்கும் கொடுத்தாங்க. நான் அதுலேயுமே ஜாயின் பண்ணிட்டேன். சரி, அதுக்கப்புறம் நான் கேஷ் வருமா வந்தால் நம்ம கண்டினியூ பண்ணலாம், இல்லைனா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் எதுவும் திரும்ப லிங்க் கொடுத்தாங்க. நான் அதை வந்து பண்ணாமலே அப்படியே வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கேஷ் வந்துருச்சு. நானுமே வராதுன்னு தான் நம்பிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா க்ரெடிட் ஆகிடுச்சு.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அப்புறம் எங்கடா ஆளக்கானா?
அதுக்கப்புறம் நான் அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி டூ டாஸ்க் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதில் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் இருந்தது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு சில டாஸ்க்கை வந்து மிஸ் பண்ணிட்டேன். காலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டாஸ்க்கை தான் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சரி எல்லாத்துக்குமே நான் பண்ணி பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அவங்களுக்கு சென்ட் பண்ணிகிட்டே இருந்தேன் காலையிலேருந்து. அதுக்கப்புறமே அவங்க பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்ட்டு எனக்கு நாங்கள் நான் ஒரு சில டாஸ்க்கை மிஸ் பண்ணதுக்காக அது போக பேலன்ஸ் இருக்கிறதுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் அப்படின்ட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து என் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகும் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணி எனக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்தது. அதுக்கப்புறம் அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுமே என் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிடுச்சு.
நல்லா இருப்படா போடா, உன்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அதுக்கப்புறமா தான் அவங்க எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று சென்ட் பண்ணாங்க. அதில் என்ன இருந்தது அப்படின்னா, அது ஒரு ப்ரீபெய்ட் டாஸ்க் இருக்குது, இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்றதையும் அவங்க எல்லா டீட்டெயிலாக எனக்கு ஒரு ஃபோட்டோவை சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆயிரரூவா சென்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா முப்பது பர்சன்ட் எக்ஸ்ட்ராவாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகும் அப்படின்ட்டும் போட்டிருந்தாங்க. அதுவும் வித்தின் டுவெண்ட்டி மினிட்ஸில் உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகுன்றதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மூவாயிரம், ஐயாயிரம், ஏழாயிரம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டாயிரம் ரூபா வரைக்கும் போட்டிங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு அதிகபட்சமாக இருக்கிற டாஸ்க் அவ்வளோ அமௌண்ட் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும், அதுவும் டுவெண்ட்டி மினிட்ஸில் கிடைக்கும் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே இது நல்லா இருக்கே, ஆயிரரூவா போட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா நம்ம அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகுதே அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், ஆயிரரூவா வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணிட்டேன். நான் போட்ட ஆயிரம் ரூபாய்க்கு ரிட்டன் ஆயிரத்தி முந்நூறுரூவா வந்ததான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா இது ஒரு பக்கா ஸ்கேம். ஃபர்ஸ்ட் மெசேஜ் வந்தது இல்லைங்களா, அப்போவே எனக்கு இதை பற்றி தெரியும், நம்ம இதை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோமே அப்படின்ட்டு. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஸ்கேமில் மாட்டி ஒருத்தர் ஏமாந்த வீடியோவை நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூடியூப்பில் பார்த்தேன். அந்த வீடியோவில் அவர் எப்படி ஏமாந்துருந்தார் அப்படின்னா, இதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி ஒரு மூணு நாலு லிங்க்ஸ் அவங்களுக்கு சென்ட் பண்ணி ஒரு சின்ன அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டேஜான அந்த இரநூத்தி ஐம்பது ரூபாயை அவருக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க.
லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் வந்து ரேட்டிங் மட்டும் போடுங்க, ரேட்டிங் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்புங்கன்னாங்க. நானும் அதே மாதிரி பண்ணேன். எனக்கு உடனே வந்து ஃபைவ் ஃபைவ் ஹோட்டலுக்கு வந்து கண்டினியூஸாக ரிவ்யூ கொடுத்தா எனக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் உடனே கொடுத்தாங்க அக்கௌண்ட் நம்பருக்கு.
அதுக்கப்புறமா தான் அவருக்கு அதில் ஒரு நம்பிக்கை வந்தது, ஓகே நம்ம பண்ணுற வேலைக்கு ஒரு காசு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது லெவலான ஆயிரரூவா கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம போடுற அமௌண்ட்டில் முப்பது பர்சன்டேஜ், அதாவது ஆயிரரூவா போட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும் அப்படின்ற மாதிரி.
அதுக்கப்புறமா மெர்ச்சன்ட் டாஸ்க்னு சொன்னாங்க. அந்த ப்ரீபெய்ட் டாஸ்க்கு நீங்கள் அமௌண்ட் கொடுத்தா அவங்களுக்கு வந்து நாங்கள் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறோம் அந்த மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி நானும் சரி கம்மி அமௌண்ட் தானே ரிஸ்க் இல்லைன்னு சொல்லிட்டு நானும் தௌசண்ட் கொடுத்தேன். கொடுத்த அடுத்த செகண்ட்லேயே எனக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்துடுச்சு. அதே மாதிரி
அதாவது பன்னெண்டாயிரரூபா போட்டு அதில் முப்பது பர்சன்டேஜ் பதினஞ்சாயிரரூபா அவர் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிருக்கு.
சிங்கிள் டாஸ்க்னு சொல்லி கொண்டோம் உடனே எனக்கு அமௌண்ட் வந்துடுச்சு. அதுதான் எனக்கு கடைசியாக வந்து அமௌண்ட் அவங்ககிட்ட இருந்து பதினெண்டாயிரம் கொடுத்து பதினஞ்சாயிரம் மூவாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. கடைசியாக வந்து அப்புறம் குரூப்
ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து இவருக்கு கடைசியாக வந்த அமௌண்ட்டு.
அதுதான் எனக்கு கடைசியாக வந்து அமௌண்ட் அவங்ககிட்ட இருந்து பதினெண்டாயிரம் கொடுத்து பதினஞ்சாயிரம் மூவாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. கடைசியாக வந்து அப்புறம் குரூப் மெர்ச்சன்ட் டாஸ்க்னு சொல்லி நாலு பேரை சேர்த்து அந்த டாஸ்க் விளையாடணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் குரூப் மெர்ச்சன்ட் டாஸ்க் போட்டேன். குரூப் மெர்ச்சன்ட் டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேருமே ஒரே மாதிரி தான் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணணும். அது மாதிரி மொதல் மூவாயிரம் போட்டேன். முதல் டாஸ்க் முடிஞ்சுனாங்க. அப்புறம் ரெண்டாவது டாஸ்க் வந்து இருபதாயிரம் போட சொன்னாங்க. அது ரெண்டாவது டாஸ்க் இருபதாயிரம் போட்டேன். மூணாவது டாஸ்க் வந்து அறுபத்தஞ்சாயிரம் செலக்ட் பண்ணோம். அதில் ஒருத்தர் மட்டும் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம். இந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது, அதில் இருக்க அந்த குரூப்பில் இருக்க ரெண்டு மெம்பரே அவங்களோட ஆளுங்கன்னு. அது தெரியாமல் நாங்களும் சரி அவன் வந்து பர்பஸாகவே நாங்கள் கம்மி அமௌண்ட் செலக்ட் பண்ணோம், அவன் பர்பஸாகவே ஹை அமௌண்ட் செலக்ட் பண்ணனால எல்லாருமே கம்பல்சரியாக ஒன்றரை லட்சம் போட்டாங்கன்னாங்க. அப்போ தான் போட்ட பணம் வரும்னு ஐயோ சரின்னு சொல்லிட்டு நாங்களும் கஷ்டப்பட்டு அமௌண்ட்டு பொருட்டை எடுத்து ஒன்றரை லட்சம் கட்டினேன். கட்டிட்டு டாஸ்க் போட்டு அது வந்து தப்பாக விளையாண்டுட்டீங்க, ஒரு ரெண்டு பேர் தப்பாக விளையாண்டுட்டீங்க, இப்போ ஒன்றரை லட்சம் நீங்கள் எடுக்கிறதுக்கு நீங்கள் மூணு லட்சம் போடணும், இந்த டாஸ்க்கை ரெக்கவர் பண்ண, அப்போ தான் நீங்கள் போட்ட பணம் வரும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வழி இல்லாமல் அப்புறம் அம்மாவோட செட்டில்மெண்ட் பண்ணோம். அம்மா ரிட்டையர்ட் ஆனாங்க. அவங்களோட செட்டில்மெண்ட் பண்ணோம். எனக்கு இடம் வாங்குறதுக்காக தான் வச்சிருந்தாங்க. கடைசியில் அந்த பணத்தை எல்லாமே டெபாசிட் எல்லாமே க்ளோஸ் பண்ணி சரி டேக்ஸ் கட்டினாலாச்சும் கொடுத்துருவாங்களே நம்ம, ஏன்னா நிறைய அமௌண்ட் போட்டுட்டோம், எப்படியாவது எடுத்தாகணும் அந்த பணத்தை சொல்லிட்டு திரும்பி டேக்ஸ் அமௌண்ட் கட்டுறோம், அதையும் பிரிச்சு பிரிச்சு டேக்ஸ் டேக்ஸ் அமௌண்ட் கட்டுறோம். இன்ன வரைக்கும் என்கிட்ட வந்து டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கட்டுங்க, டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கட்டுங்கன்னு.
யார் பேசுகிறாரு?
இது வந்து டெலகிராமில் வந்து கஸ்டமர் தான் அவங்க ஐடி கொடுக்குறாங்க.
அவங்க அவங்க நேம்லாம் இல்லை கஸ்டமர்.
நேம் எல்லாமே எல்லாமே ஃபேக்காக தான் இருக்குது. ஆனின்ற மாதிரியும் கஸ்டமர் ரிசப்ஷன் வந்து புஷ்பான்றது எல்லாமே ஃபேக் நேம் எல்லாம் எனக்கு ப்ரெஷர் கொடுத்து எனக்கு வேலையை பார்க்க முடியல, வேலையை லீவ் போட்டு ரொம்ப ப்ரெஷர் ஆகி அவ்வளோ அமௌண்ட்டுமே நான் என்ன பண்ணேன்னா திரும்ப வருமானம் யோசிக்கல. இவங்க அந்த டாஸ்க் பண்ணால் கொடுத்துருவாங்க அந்த நம்பிக்கையில் என் மைண்டு ஃபுல்லாக அங்கே போய் நான் டாஸ்க் பண்ணுறதுல தான் இருந்தேனே தவிர எனக்கு திரும்ப வருமானத்தை யோசிக்காம எல்லாமே இழந்துட்டேன்.
மொத்தம் எவ்வளோ இழந்தீங்க?
மொத்தமாக சில்லறை சில்லறையாக போட்டு எடுத்து எயிட்டி எயிட் லேக்ஸ் தான் போயிடுச்சு. Eighty eight lakhs sixty three thousand.
இந்த ஃபஸ்ட் மெசேஜ் வரும்போதே ஓகே நம்ம இதை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன்ட்டு தான் உடனே போயிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி இந்த வீடியோவை பார்த்து ஓகே என்னெல்லாம் பண்ணால் எவ்வளோ வரைக்கும் கொடுக்குறானுங்க அப்படின்றத நோட் பண்ணி ஓகே இவனுங்க இரநூத்தம்பது ரூபா நமக்கு கொடுக்குறானுங்க அதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நானும் ஓகே பண்ணி அக்செப்ட் பண்ணி நான் அதை பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்தது. அதுக்கப்புறம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்தது. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி ப்ளஸ் வந்து என் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆச்சு. ஸோ இது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம்னு கேட்டிங்கன்னா இல்லை, இதுக்கு முன்னாடியுமே இதே மாதிரி ஸ்கேம் மெசேஜ்லாம் எனக்கு நிறைய வரும். நான் அதை பற்றி சர்ச் பண்ணி பார்ப்பேன். ஓகே நமக்கு அதுலேருந்து காசு வருதா அப்படிங்கிறத பார்ப்பேன். வருது அப்படின்னா நான் அதை அக்செப்ட் பண்ணி பண்ணுவேன். ஆனால் அவனுங்க கொடுக்குற வரைக்கும் தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் அதை பண்ணுவேன். ஸோ நானாக வந்து காசு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு நிலமை வந்துச்சு அப்படின்னா அதோட நான் அதை க்ளோஸ் பண்ணுறேன். ஸோ எக்ஸாம்பிளுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதாவது யூடியூப் வீடியோஸ் லைக் பண்ணி நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு பத்து ரூபா கொடுப்பாங்க, இருபத்தஞ்சு ரூபா வரும்ன்ற மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று இருந்தது. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு எஸ்எம்எஸ்ஸாக வந்துச்சு. நான் அதை அக்செப்ட் பண்ணி பண்ணேன். அதில் ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சம்திங் எனக்கு வந்தது. ஸோ நான் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு ஸ்டார்டிங்கில் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்தது இல்லைங்களா, அதுக்கப்புறம் நம்ம திரும்ப அதில் ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட்டுக்கான அமௌண்ட் வந்து கம்மி பண்ணுறாங்க. நம்ம அதை வந்து பிளான் மாதிரி வாங்கணும். அதாவது பேசிக் பிளானே பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் சம்திங் இருந்தது. ஸோ அந்த மாதிரி பிளான் வாங்கணும் அப்படின்னா தான் நமக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா வரும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அதை நான் என்ன பண்ணேன், எனக்கு நூற்றி ஐம்பது ரூபாயே போதும்னு சொல்லிட்டு நான் எடுத்தது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டுக்கு ரெஃபர் பண்ணி அவனுக்கும் அந்த நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து கொடுத்து ஸோ அதுக்கப்புறம் போதும்ன்ட்டு அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு அவங்க மேலே நம்பிக்கை வர்றதுக்காக சின்னதாக ஒரு சில டாஸ்க்லாம் வச்சு நமக்கு அவங்க ஒரு சின்ன அமௌண்ட்டை நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகே, நமக்கும் என்ன தோணும், ஓகே நம்ம பண்ணுற விஷயமும் சின்னதாக தான் இருக்குது, நம்ம குறைஞ்ச டைமில் நமக்கு ஒரு அமௌண்ட்டும் கிடைக்குது அப்படிங்கிறது தான் இங்கே இந்த ஸ்கேம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் நமக்கு அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வர்றதுக்கும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா இதை பண்ணணும், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, ஸோ இதை பண்ணால் தான் நீங்கள் வந்து இப்போ இந்த வீடியோலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ப்ராசஸிங் ஃபீஸ் கட்டணும், டேக்ஸ் கட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுன்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அமௌண்ட்லாம் பிடுங்கிட்டே இருப்பாங்க. நமக்குமே என்ன தோணும் அப்படின்னா ஓகே நம்ம கொடுக்குற காசை அவங்க திரும்ப கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம காசு வந்துடும் வந்துடும்ன்ட்டு தான் நம்ம இன்னும் இருக்கிற காசுலையும் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். இதை நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படின்னா இதுலேருந்து நம்ம ஸ்கேம்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நிறைய நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இதை நம்ம எப்படி நம்ம அதில் எப்படி மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மெசேஜ்லாம் வரும்போதே தெரிஞ்சிடும். So most of the messages வரும்போதே தெரியும், எல்லாமே ஃபாரின் நம்பராக தான் இருக்கும். ஸோ இப்போ எனக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு ஃபாரின் நம்பர் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம முதல்ல அவங்க சொல்கிற போது சொல்லும் போதே நம்ம அவங்களோட டீட்டெயில்ஸ் நம்ம கேட்கணும். ஸோ என்ன கம்பெனின்னு கேட்டோம் அப்படின்னா நானுமே ரெண்டு டைம் கேட்டது கிக் ஸ்டார்டர் கம்பெனி அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி, கிக் ஸ்டார்டர் அப்படின்னும் போதே நான் கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தேன். கிக் ஸ்டார்டர் அப்படிங்கிறது ஒரு ஃபண்டிங் பிளாட்ஃபார்ம். அதாவது உங்கள்கிட்ட ஒரு கேமு அல்லது ஒரு உங்கள்கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு ஃபண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா உங்களோட ப்ராஜெக்டை நீங்கள் அதில் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு ஃபண்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் கிக் ஸ்டார்டர். ஸோ அந்த கம்பெனியோட நேமை தான் இவங்க யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் இந்த மாதிரி டாஸ்க் வச்சு நாங்கள் காசு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே அதில் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நம்ம பேக் டெஸ்ட் பண்ணோம்னாலே ஓகே இது வந்து ஃபேக்கு அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிடும். இன்னும் சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா யூடியூப்பில் போயிட்டு சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக எல்லா லாங்குவேஜ்லையும் ஏமாந்த யாரோ ஒருத்தர் இல்லை ஏமாந்தவங்களை வச்சு வீடியோ என்ன மாதிரி இப்போ நான் வீடியோ பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸோ அதை வச்சே ஓகே இது ஒரு ஸ்கேம் தான், நம்ம இதில் மாட்டாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய சர்ச் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு விஷயத்தில் நீங்கள் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும், இந்த இவ்வளோ போட்டிங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஒரு லக்ஸூரியஸான லைஃப் வாழலாம் அப்படி இப்படின்னு சொல்லி தான் ஏமாற்றி நம்மக்கிட்ட காசு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன அமௌண்ட்டை அவங்களே இன்வெஸ்ட் பண்ணி பெரிய அமௌண்ட்டை நம்மக்கிட்ட இருந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ் தான் இப்போது வளர்ந்துகிட்டே போகுது. ஸ்கேம்ஸ்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அப்டேட் ஆகிட்டே வராங்க. ஸோ இதுக்கப்புறம் ஃப்யூச்சர்லேயும் இதோட ரொம்ப அட்வான்ஸான ஸ்கேம்லாம் நடக்கிறதுக்கு ரொம்பவே சான்சஸ் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியுமே அதில் பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கான ரிசர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உண்மையிலேயே நடந்திருக்கா, இந்த மாதிரி காசுலாம் கொடுக்குறாங்களா, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணி பார்த்தாலே இந்த மாதிரி ஸ்கேம் வந்து நம்மளாம் மாட்டாமல் தப்பிச்சிடலாம். சரி, ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் என்னப்பா நீ ட்ராவல் வீடியோ தானே போடுவேன், என்ன இந்த மாதிரி புது வீடியோலாம் போடுறீங்க அப்படின்னா ட்ராவல் வீடியோஸும் போடலாம், இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸையும் இதுக்கப்புறம் போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டும் ஏமாறாமல் இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என் வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்டயே வந்து என் ஃப்ரெண்டுங்களாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களா, ஆனால் அதை விட்டுட்டு இங்கேயே கமெண்ட் செக்ஷன் ஒன்று இருக்குது, அதில் ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் போட மாட்றானுங்க. என்கிட்டயே வந்து அந்த வீடியோ நல்லா இருந்தது, ஆனால் அந்த வீடியோ கீழே போய் பார்த்தோன்னா ஒரு கமெண்ட் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஸோ இப்போ நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய லைக்ஸும் ஒரு ஒரு நிறைய கமெண்ட்டும் இருந்தால் தான். இப்போ ஒருத்தர் நீங்கள் பார்த்து ஒரு கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் போகிற கமெண்ட்டை வச்சு அது இன்னும் ஒரு ரெண்டு பேருக்கு என்னோடய வீடியோவை சஜஸ்ட் பண்ணும். ஸோ அதுக்காக தான். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு ஒரு கமெண்ட்டையும் போட்டுவிடுங்க. ஸோ கமெண்ட் அப்படிங்கிறது எந்த விதமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னாலும் பிடிக்கல அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக மொத்தத்தில் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு போங்க. ஸோ அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.